சரியா கஷ்டப்பட்டு நீங்கள் நீங்கள் கஷ்டப்பட்டு என்ன
வாகன இறக்குமதி இலங்கையில தடையா?
நல்லா மாசா இருக்கிறார்.
மாஸ் கொல்ல மாஸ் தான், கொல்ல மாஸ். கொழும்பில் கோவிக்காராப்பா என்ன மாஸ் கொல்ல மாஸ்.
அப்போ தாண்டி கூளம் வரப்போதென்று தாண்டி தாண்டி நடந்தோமை அங்கு பாம்பொன்றை நானும் கண்டேன்.
வணக்கம்.
மங்குத்தாக சீர் அனைவரும் எழும்பி ஓட கிணத்தடியை நாட கடிக்குதையா சகர பாண்டி.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் மாங்குளத்துலேருந்து நாங்கள் வவுனியா போயிருந்தோம். நாங்கள் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நாலாவது எபிசோட். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று எபிசோட் வந்திருக்கும். யாராவது புதுசாக காணொலி வந்திருந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதாவது இலங்கையில் இருக்க இருபத்தைந்து மாவட்டங்களும் நடந்தே பயணிச்சு கொண்டிருக்கோம், மலையகம் உட்பட. அதாவது இனி மலைய காணொலிகளும் வரும். உண்மையாகவே ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு புது முயற்சி ஒன்று எடுத்திருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். இந்த நாலாவது எபிசோடு இதோட முடிஞ்சு கொள்ளும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த நாள் என்ன நடக்க போட்டு சொல்லி நீங்கள் காணொலியில் பார்த்துக்கொள்ளலாம். ஒரு நாளைக்கு ரெண்டு காணொலி போடுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். அதாவது ஆறு மணிக்கு ஒரு காணொலி, மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து மணிக்கு ஒரு காணொலி. அதாவது ஆறு பின்னேரம் ஆறு மணிக்கு ஒரு காணொலி, இரவு பத்து மணிக்கு ஒரு காணொலி இலங்கை நேரத்துக்கு போட தயாராக இருக்கிறேன். ஓகே நண்பர்களே, நாங்கள் அப்படியே காணொலிக்குள்ள போவோம் வாங்க.
அதனை தொடர்ந்து இரண்டாவது நாளாக அப்போதுதான் அங்கு மிக முக்கியமான ஒரு கட்டம் நடைபெறுகின்றது.
ஆ
தமிழ் புரோசின் உற்ற நண்பன் ஆறுயிர் தோழன் தமிழ் புரோசை காண்பதற்காக யாழ் நகரிலே இருந்து பேருந்து ஏறி மாங்குளம் வரை தமிழ் புரோஸ் பிறந்திலிருந்து மாங்குளம் வரை நடக்கும் பொழுது தமிழ் புரோஸ் ஓரிரு அடிகள் வைக்கும் பொழுது மாங்குள போட் தெரியும் பொழுது அவரது நண்பன் வந்து குதித்தார்.
ஆ ஆ கெரியன்னு சொல்லி முடுங்க ஐயா. ஆ ஆ ஆ ஆஹா
அவ்வாறு குதித்து அவரும் அவரது சகாக்களும் நண்பர்களுடனே மிகவும் வேகமாக இரண்டாம் நாள் கட்ட பயணமாக மொத்தம் எத்தனை கிலோமீட்டர்களை கடந்தார்?
நாற்பத்தி மூன்று கிலோமீட்டரை கடந்தார்.
வெற்றிகரமாக நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர்களை கடந்த தமிழ் புரோஸ் அங்கே மாங்குளத்திலே ஒரு வீடெடுத்து படுத்தார்.
படுத்த போது சக்கர பாண்டி
படுத்த போது யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற பாட்டிலே அங்கே உள்ள சக்கர பாண்டியாலே
ஓஹோ
சக்கர பாண்டி
யாழே தமிழ் புரோஸ் பட்ட துன்பம் நான் அறிவேன், அவன் நண்பன் நான் அறிவேன்.
நானே அறிவேன், நானே அறி
அறிவேன்.
நாங்கள் பத்து முப்பது மணி அளவிலே எமது தங்க விடுதிக்கு சென்று விட்டு அங்கிருந்து தமிழ் புரோஸ் தனது எடுத்து அன்றைய அகவைக்காக வைத்திருந்த அனைத்து புகைப்படங்களையும் வீடியோக்களையும் சரியான முறையிலே எடிட் பண்ணி சரியான முறையிலே நமது தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் புரோஸின் யூடியூப்பில் உள்ள அனைத்து
ஆ ஓஹோ
சொந்தங்களுக்கும்
மக்களுக்கும் விருந்தளிப்பதற்காக அயராது பாடுபட்டு நள்ளிரவு ஒரு மணிக்கு நள்ளிரவு ஒரு மணிக்கு அந்த வேலைகள் எல்லாம் முடிந்து உறங்கலாம் என்று உறங்க போனோம்.
ஆஹா ஆ ஐயோ களைச்சி போட்டேன். ஆ ஆ ஓஹோ
வலது பக்கம் கடிக்குதையா சகர பாண்டி, கடிக்குதையா சகர பாண்டி
இடது பக்கம் கடிக்குதையா
சக்கர பாண்டி.
என்று பாண்டி பாண்டி என்று பாடி அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து அவர்களுடைய அன்றாட காலை கடன்களை அனைத்தையும் முடித்து
எழும்பி முடிக்க போவதற்காக எனது நண்பன் யார்?
அடித்தது எல்லாம் நாலில இருந்து நாலு பத்து நாலு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு எல்லாம் செங்குத்தாக சீர அனைவரும் எழும்பி ஓட கிணத்தடியை நாட அனைவரும் அவர்கள் அன்றாட கடமைகளை முடித்துவிட்டு மாங்குளத்திலே இருந்து பவனியா
ஆ ஆ ஓ அந்த கடன் முடிக்கல ஏதோ சம்பவம் நடந்தது நான் கேள்விப்பட்டேன்.
கடன் முடிக்கும் பொழுது முடிக்கும் பொழுது அங்கு பாம்பொன்றை நானும் கண்டேன். மகளே நாக பாம்பொன்றை நானும் கண்டேன்.
அது எப்படி நடந்தது? அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, கொஞ்சம் சொல்லுங்க வாடிவே.
அந்த பாம்பை கண்டதும் மோட்டார் பைப்பிலே இருந்த ஹோஸ் பைப்பால பாம்பை அடித்து கலைத்து விட்டு எமது காலை கடன்களை நிம்மதியாக முடித்துவிட்டு அங்கிருந்து ஐந்து மணி இருபது நிமிடத்திலே ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் புரோசின் மூன்றாம் நாள் கட்ட பயணம் இப்பொழுது இவ்வீதி வழியாக கனகராயங்குளம், ஓமந்தை, பனிச்சகேரி, பனிச்சகேணி என்று பல்வேறு பிரதேசங்களை தாண்டி
ஆ ஆ ஆ ஆ ஆ பனிச்சங்கனி எல்லாம் அங்கே முடிஞ்சது.
மரக்கன்றுகள் நட்டப்பட்டது.
பனிச்சங்கனி
அதிலே ஓர் இரண்டு கோயில்களிலே கந்தனுக்கு மூத்தோனாம் பிள்ளையாருக்கு ஒரு தென்னங்கன்றும்
பிள்ளையாருக்கு அம்மாவாம் அம்மனுக்கு
ஒரு தென்னங்கன்றும் நட்டு அவர் சிறப்பித்து விட்டு அவர் வவுனியாவிலே செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்த நெஞ்சுரத்தோடு
சிறப்பை வளர்த்து செய்ய ஓடி அடிக்கிறீங்களா?
ஆ
வவுனியா நோக்கி வீர நடை போட்டு கொண்டு போகும் பொழுது தாண்டி கூளம் வரப்போதென்று தாண்டி தாண்டி நடந்தோமை, தாண்டி
ஆ ஆஹா
நடந்தோம் ஐயா,
தாண்டி நடந்தோம் ஐயா.
ஐயா ஐயா
இவ்வாறு அதை விட பெரிய கதை என்னண்டா, நாங்கள் வரும்பொழுது ஒரு ஐந்து ஆறு கிலோமீட்டர்களுக்கு எங்கள் உறவுகள் அதிகாலை என்பதனால் மதிப்பு அவர்களுடைய அன்பளிப்புகளையும் அன்பையும் நன்கொடைகளையும் கொடுக்கவில்லை.
ஆ ஆ அன்பை காட்டவில்லை.
சற்று நேரத்திலே வந்த உறவு புளியங்குளம் வந்துச்சுது.
புளியாங்குளம் வந்துச்சுது.
அப்போது எங்கள் உறவுகளின் அன்பை கண்டு நெகிழ்ந்தோம், அவர்களின் அன்பு கொடையை கண்டு நெகிழ்ந்தோம்.
அதனால் ஒரு கடை போட
அதனாலே புளியங்குளத்திலே ஒரு கடை போடலாம் என்று இருக்கும் பொழுது அவர்கள் இந்த அன்பை நாங்கள் அவர்களுக்கே திருப்பி கொடுத்தோம்.
சிறப்பை கொடுத்தோம்.
அவ்வாறு அன்பை செலுத்திய வண்ணம் தாண்டி குளப்பகுதியை சேருவதற்காக நமது Tamil Bros வில்லிசை குழு வீறு நடை போட்டு வீர வேங்கைகளாக நடந்து கொண்டிருக்கின்றனர். இத்துடன் இந்த வில்லுப்பாட்டு முடிவு அடைகின்றதே, தொடர்ச்சி அடைகின்றதை ஒழிய முடிவடையவில்லை.
முடித்தாயில் ஒரு ஓய்வு. ஆ
வவுனியா சென்றதும் இதன் பிற்பகுதி யாவும் எடிட் செய்யப்பட்டு கட் செய்யப்பட்டு விரிவாக்கமாக ஓ
ஆ இதில் முக்கியமான சம்பவம், இவர் நடையை காட்ட நடையை காட்டுங்க. இல்லை இவர் கொஞ்சம் ஸ்டைலாக நடக்கிறார். நடை கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு, உங்களை பேருந்து காட்டுறேன்.
மிஸ்டர் டொமாட்டோ
எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்ச மாதிரி ரெண்டு ஃபோட்டோ எல்லாம் போட்டு வலிக்கிட்டீங்க.
வணக்கம், எப்படி சும்மா இருக்கிறீங்களா?
வணக்கம். நல்ல ஷோ
வீடியோ ஓகே எடுக்கிறது?
இருக்குது. ஓகே, பிரச்சனை இல்லை.
வாக்கிங்கில் நில்லுங்க.
அப்போ அண்ணன் எங்கே, எந்த இடம்?
நான் கல்வி
கல்முனை. அப்போதே ஒரு
கல்முனை இரண்டாவது நபர் கல்முனையிலிருந்து தமிழ் புரோசுக்காக
நாங்கள் ஜப்னா போய் வரோம்.
ஆ இப்போ ஏன் கல்முனையிலேருந்து சந்திச்சு நான் கொஞ்சம் முதல்.
ஆ
ஆ
அவர்களை சந்திச்ச ஒரு ரெண்டு மூணு மணி நேரம், அதாவது எங்களுடைய டிக்டாக்கில் மூன்றாவது நாலாவது அப்டேட் கல்முனையாக இருக்கும்.
ஆ கல்முனை கடும் எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சீங்க, ஜிம்முக்கெல்லாம் எடுத்து திரும்ப.
ம் ஓ ஜிம் நீ திருப்பி இருந்து உருவாக்கணும் உடம்ப.
சும்மா இருக்கு.
வணக்கம்.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம். எப்படி, என்ன கதை?
வணக்கம். எப்படி இந்த களைப்பி சரியான உங்களை
விட விட நம்ம
ஆ கருணேரவா?
நீண்ட நேரமாக பார்த்துட்டு இருக்கோம். கால நேரமா நின்று சரியான களைப்பாக இருக்கீங்களா?
ஆ நின்று நின்று வந்ததால
வெயில் ஆகும்.
வெயில் ரெண்டு மழை மாதிரி வந்துச்சு. அதில் இப்போ அதில் கொஞ்சம் நின்றுட்டோம்.
என்ன நடந்தேன்னா உங்களை மாதிரி அன்பு விசிறி.
நீண்ட நேரமா மதியம் சாப்பிடையும் போகல உங்களுக்காக.
ஆ எவ்வளோ கருணேரம் பண்ணிக்கிறீங்களா?
நாங்கள் கிட்டத்தட்ட மூன்றரைலேருந்து
அம்மா
உங்கள் உங்களுக்காக வெயிட்டிங்.
மூன்றரைலேருந்து. அது என்னென்னு சொன்னால் உறவுகளோட அப்படி நாங்கள் கதைச்சி பேசி வரைக்குள்ள கொஞ்சம் லேட் ஆகுது, மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஓகே, கொஞ்சம் லேட் ஆகிட்டேன்,
லேட்டானாலும் ஓ அது நல்ல, அதாவது கதைச்சி கொண்டு போகிறதா எனக்கு கொண்டு போய் சேர்க்குது.
பரவாயில்லை. ஓகே, உங்களோட பயணத்தோட வாழ்த்துக்கள். கொஞ்சம் இதாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது உங்களுக்கு.
ம்
உங்களோட பயணத்தோட எங்களோட வாழ்த்துக்கள்.
ம் அண்ணா பிஸ்கெட் கொடுங்கடா. அண்ணா பிஸ்கெட் சாப்பிடுங்க.
நாங்களும் நாங்கள் வேண்டி வச்சுட்டு உங்களோட இது இந்த வீடியோ பார்த்து திருப்பி உங்களை கொடுத்து நாங்கள் வேண்டி.
அண்ணா பிஸ்கெட் சாப்பிடுங்க.
இங்கே சாப்பிடுவோம்.
Thank you.
Soda குடிங்க. என்ன நான் சோடா பெருசாக எடுத்துக்கொள்ள மாட்டேன்.
நான் உங்களை அங்கேயும் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
எல்லா கேஸுகள் கொஞ்சம்
அந்த அந்த
அங்கே
என்ன நடந்தாலும் அது தான் வரணும், அங்கிட்டு போகலாம்.
அடே காயடா தம்பி.
கமான்
தம்பி வாடா, நாங்கள் இருப்போம் கொஞ்சம் நேரம்.
கமான்.
தம்பி இஞ்சோ கைதாடா. டேய் தம்பி ஒலும்பில் ரெண்டு கோவிக்காயடா அப்பா. என்ன பேர் தம்பிக்கு?
தருண்.
தருண். அவன் என்ன படிக்கிறா தம்பி?
வருண்
நான் ஏழாம் ஆண்டு.
ஏழாம் ஆண்டா?
குலசி பழுது
ஏழாம் ஆண்டு படிக்கிறான்னு கேட்கிறா, காலேஜ் படிக்கிறான்னு கேட்குறான். என்னடா அப்பா அவன் இவனை பார்க்க எப்படி இருக்கு?
சரி எட்டாம் அப்புறம் குலசிட்டு போறாங்க.
இந்த பொடியனை பார்க்க? ஆ அந்த இந்த இதில் இருக்கிற ஒருத்தனை பார்க்க எப்படி இருக்குது?
வேற நல்லா மாசாக இருக்கிறார்.
மாஸ் கொல்ல மாஸ்டா, கொல்ல மாஸ்.
டேய் தம்பிக்கு பிஸ்கட்
டேய்
சாப்பிடு குடி சாப்பிடு குடி. இப்படி என்ன கனவேற சொல்லுவாங்க. குடி குடி.
மாஸ்
என்ன பேர்? டொமாட்டோ. என்ன பேர்?
Mister tomato
Tomato. Mister tomato.
அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு,
ஜாஸ்பர்.
என்கிட்ட தான் கப்பல் இருக்கு.
அவர்கிட்ட தான் கப்பல் இருக்கு. டேய் என்ன கப்பல்டா வச்சுக்கிறா பாப்போம்.
என்னைக்குமே என்ன கைவிடாத என்னோட பிளாக்.
ஆள்லாம் அப்படி இல்லை, சிரிப்பா கொண்டு போகுது.
நல்ல உண்மையில ஆண்டே தான் நல்லதா இருக்கு, ஃபன்னா இருக்கு.
ஆ ம்
இந்த ஓமந்தேன்னு கத்தே இல்லாம ஓமந்தேன்னு வேற இருக்கு.
ஓமந்த ஓமந்த
ஓமந்தே
ஆ
அடுத்த தாண்டி குளத்துல தாண்டி தாண்டி கத்துவேன்.
தாண்டி
தாண்டி தாண்டி கத்துறா தெரியா தாண்டி குளத்துல. ஆ
ஒற்றை காலில் தாண்டினா ரெட்டை காலங்க கொண்டு போறேன்.
ம் ஏன்
வாகன இறக்குமதி நாங்கள் தடையா? அந்த எங்களோட Tamil Bros ஒரு நடப்பயணத்தை மேற்கொண்டபடியா
எந்த படத்தை தான் போட்டு போட்டிருந்தது? என்ன தக்காளி என்ன தெய்வம்?
சரி நிற்கிற மாதிரி தான் நாங்களும் மித்து போட்டு நடந்து தெரிவோம்.
நாங்கள் நடந்து தெரியும் என்ன?
ஆனால் உதய திட்டத்தை இங்கே உதய திட்டத்தை நான் இலங்கை அரசாங்கத்தை முன்னெடுத்தோன்னு போனோம்டா எவ்வளவோ செலவு குறையும்.
வித்து போட்டு சூ பண்ணுவோம் கணக்கு.
பெட்ரோலியம் ரக்க தேவையில்லை, சயத்தீப்பு ரக்க தேவையில்லை, அவசர வகையில் ஆம்புலன்ஸ் நிற்கிது.
அப்போ அவசரத்துக்கு எங்க? அப்போ அவசரத்துக்கு போகிற
செருப்பு தான் பண்ணணும்.
பொது வாகனங்களை பயன்படுத்துவோம், தனியார் வாகனங்களை தடை செய்வோம்.
அப்படி ததறதே தான் அவசரத்துக்கு போயிடாது மச்சான். அது கண்டிப்பா
ஏன் போயிடல? அது பத்து பஸ் ஒரு இடத்துல ஐம்பது பஸ்ஸை விடுறது, பத்து கார் எந்திக்கு வீட்டுக்கு விடுறது.
வீட்டுக்கு விட என்ன பண்ண?
அதை வித்து போட்டு பண்ணுறானே, செகண்ட் ஹேண்டாக குவாலிட்டியில் கொடுக்குறானே கொண்டாங்க பக்கண்டி வந்துட்டு.
லைவ் போட்டீங்களா? லைவ் போட்டீங்களா?
எப்படி இருக்கீங்க? லைவ் போட இல்லைண்ணா?
போட்ட இனிமேல் வந்துருப்பாங்க, நிறைய பேர் வந்துருப்பாங்க.
ஆ லைவ் ஓடுவா வாண்ட.
லைவ் போட்டீங்களா? ஓ பரநட்டகள் பரநட்டகள் பரநட்டகள்
என்னிடம்
யார் நட்டது?
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நட்டகல்
பரநடைக்கு கல்லு நட்டீங்க. தடியெல்லாம் நட
வணக்கம். எந்த இடம் அண்ணா இது?
பரநட்டகல்
பரன் பரநட்டகல்
பரன் நட்ட கல்லு
ஓ பரநட்டகல்
பரநாட்டங்கள்.
பண்டாரவன்னி என்ற இடம் என்ன?
பண்டாரவணி
பண்டாரவன்னி என்ற இடம் இது. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சகோதரங்கள் எல்லாம் நினைக்கணும் பாருங்க. எங்க சாப்பிடுங்க அண்ணா, சாப்பிடுங்க.
யார் என்ன?
அன்பான விசிறிகளே.
தம்பி பின்னால சோடா பண்ணுங்க.
குடிங்க அண்ணா, குடிங்க குடிங்க. என்ன இருக்காடா?
எவ்வளவு வேணும்? எங்க பெரிய லக்கேஜ் உங்க உங்கள்கிட்ட
அஞ்சு அந்த வேக இருந்த இடத்துக்கு. சின்னவன் உனக்கு மட்டும் மயில பாத்தியா?
மாஸ் மாஸ் நான் வெறும் மாஸ் பக்கா மாஸ்.
பக்கா மாஸ்.
அப்போ எப்போ வந்து நீங்கள்?
எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகமாக இருக்கு. எப்போ வந்து நீங்கள்?
மா மாசா வந்தீங்க அப்படி வரைக்கல.
நான் உங்களுக்கு கண்டுட்டு தான் நான் முடிவு விட்டேன்.
ஆ
அப்புறம் இப்படி இப்போ இப்போ எங்கே பயணம் எடுத்துல
இப்போ வவுனியா இல்லை, வவுனியா போகிறோம் சரியா?
அங்கே போய் தங்கிட்டு அங்கே போகிறீங்க.
தங்கிட்டு இந்த மதவாச்சி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் டக்குன்னு போயிடுவோம்.
சரி சரி. அப்போ முல்லைத்தீவு போவோம் இல்லையா?
முல்லைத்தீவு எல்லாம் கட லாஸ்ட்டாக வருவோம்.
அது அங்கிட்டு போய் எங்கிட்டு
மன்னர் முல்லைத்தீவு எல்லாம்.
முன் செல்லடா
பாருங்க எங்களோட சகோதரங்களோட போய் கொண்டிருக்கிறேன்.
தைரியமே துணை.
இங்கே பாருங்க, இந்த இடம் தான் அதாவது எங்களோட பண்டார வன்னியன் வாழ்ந்த இடம். இங்கு தான் அந்த காலத்தில் போர் எல்லாம் நடந்தது. இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
கர்நாடகங்கள்
ம் என்ன இப்படி என்ன என்ன சொல்கிறவங்க?
ஐயா, கர்நாடகங்கள் சொல்றது இந்த ஏரியாவை மாசா
ஆ ஆ குடியா தம்பி, குடியா. மாஸ் கொல்ல மாசுடா பானி.
அம்மா இந்த ராவைக்கு மாசுக்கு நித்திர இல்ல.
இன்றைக்கு உனக்கு உண்மையா நித்திரே இல்லை இன்றைக்கு.
கர்நாடகல் என்னன்னா கர்நாடகல்
ஆ
கர்நாடகா கர்நாடகா
இல்ல, அவர் சொன்னது கர்நாடகா.
பாருங்க நண்பன் நடைய மட்டும் பாருங்க. நட என்ன மெல்ல நட மெல்ல நடமே நீ என்னாகும்.
வாசோவின் வாசோவின் டெண்டர் சுவ டெண்டர் வாடி.
அட ரயில வர முழு பேரும் சும்மா காய் காட்டும்.
ஆ
பாய் பாய்
ஒரே ஆறாவது காட்டிட்டு
ஒரு தரம் காட்டலேடாப்பா,
மினக்கட்டு ஒரு வெளியில வெளியில சொல்லிட மாட்டீங்களே,
ஒரு தரம் காட்டு இல்லை. அது வழியில முழு பேரும் பார்த்து தெரிஞ்சு விளாட்டம்.
பார்த்து தெரியட்டும்.
ம்
அசிங்கப்பட்டான்டா எக்ஸ் வேற.
எப்படி இருக்கீங்க?
இல்லை, நான் முள்ளத்தை நீங்கள் முள்ளத்தி வந்தீங்களா?
முள்ளத்துக்கு திருப்பி வருவேன், டவுனுக்கு போகணும்.
திருப்பி வரேன்.
வச்சிரு வச்சிரு வச்சிரு, போய் சாப்பிடு நண்பன்.
கேட்குங்க நீங்க வேணாம் தமிழ் ப்ரோ.
அண்ணன் கொஞ்சம் கடையை போட சரியா நண்பன்?
இதான்
சரியா?
ஓகே பாய்.
இதான் இதை குடிங்க. அடுத்த உடல்
சரி ஓகே பாய்.
பாய் பாய். இங்கே பாருங்க எங்களோட நண்பர்கள் இருக்கிறேன் பாருங்க எங்கால.
கொண்டு வர வச்சு குடிங்க.
இல்லை இல்லை இல்லை, ஓடி ஓடி
இல்லை ப்ரோ, தூக்கிட்டு போறதுக்கு அளவில்லை ப்ரோ, கொண்டு போறதுக்கு
ஓடி ஓடி வாங்க.
அண்ணா குடிங்க அண்ணா, குடிங்க அண்ணா, குடிங்க அண்ணா.
எங்களோட உடம்புல தென்பெல்ல ப்ரோ. வேணுமெண்டா சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் எடுத்து தரேன்.
எல்லாம் எல்லாம் குடிங்க, சொந்தங்களை குடிங்க.
இப்படி கைப்பற்றி போட்டு இப்படி கைப்பற்றி போட்டு
டிபிடிபி எனக்கும் தான் அடிபிடிபி.
விடுங்க விடுங்க, தாங்க கொடுங்க.
நான் வாங்கி சாப்பிடுங்க.
சரி போ போ வலிக்கிறேன் அண்ணா. பாய் பாய் அண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
குத்து இல்லை குத்துண்டு
புயல் அடிச்சா பயந்துடலாமா அந்த கட்டி தங்க மனசு தவிக்கவேணுமா?
வாங்க நடப்போம். அண்ணன் யோசிக்க போற என்னடா கன நேரமாக நடந்து கொண்டு இருக்காராண்டு, கன நேரமாக நடந்துருக்கோன்னு யோசிக்கிறீங்களா?
ஆ ஓ அதான் ரோமந்தையில் வர ரெண்டு போட்டிகள் இவ்வளோ நேரம் லேட் ஆகும்.
அது தெரியும் தானே உங்களுக்கு.
ஆக்களோட காய்ச்சிட்டு வர லேட் ஆகும்.
ஓகே வாங்க வலிக்கிடுவோம் அப்படியே. அது தண்ணியில். வணக்கம், எப்படி இருக்கு?
நாங்களும் ஜெஃப்னா. ஆ,
எஃப்னாவா? எவ்வளோடா?
நான் சாவச்சேரி.
ஆமாம், சாவச்சேரி. சாவச்சேரி இரவு கிடந்தனா?
ஓ, நான் நைட் நான் டவுனுக்கு வரவும் வேண்டாம். அப்புறம் நான் கொழம்பு போயிட்டேன்.
ஆ ஆ ஆ ஓகே.
Welcome bro.
என்ன
எப்படி இருக்குது?
இல்லை
R J D J
ஒரு மாதிரி
யோசிக்கிறேன் இவ்வளோ நாளில் உங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்றத யோசிக்கிறேன்.
இல்லை, ஒரு மைண்ட் செட்டும் இல்லை.
ஆ ஆனால் அது கூட வந்தவங்கள ஒரு தடவை காணல.
அப்படியே போய் இருபத்தஞ்சி மாவட்டம் கூட வந்தவங்க ரெண்டு பேரும் வாங்க நிற்கிறாங்க.
வேறு இது
நாங்கள் அதான் விடியப்புறம் பிளான் போட்டு அஞ்சு இருபதுக்கு விளைக்கிட்டு நாங்கள் நேற்று மூன்று நாலு மணி நேரம் தான் நிற்கிற.
அஞ்சு இருபது. ஆ
அதுவும் சக்கரை பாண்டி கடிச்சு கடிச்சு ரெண்டு மணி நேரம் நிற்கிறதான்.
ம்
அதுக்கு முதல் நாள் நல்லா நிற்கிற.
ம்
நாங்கள் பிளான் போட்டது அப்படி ஒரு மூன்று மணிக்கு வவுனியா வந்துடுவோம் சொல்லி.
ம்
ஆனால் நாங்கள் வந்திருக்க டைம்
ஆனால் அப்படி தான் ப்ரோ. இப்போ நாங்கள் ஒரு பைக் ரைடு எடுத்தாலும் இந்தியாவில் நம்ம லடாக் பைக் ஓடைக்க விடிய ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு நாங்கள் எவ்வளோ தூரம் நடந்துருவோம்.
ஆ ம் ம்
ஆனால் அந்த வெயில் எரிக்க பிறகு அப்படியே சோர்ந்து போயிடும் உங்களோட எனர்ஜி.
இந்த மரம் வச்சுட்டு ஒரு நடவு நடந்த நாங்கள் வாழ்க்கையில் நடக்க முடியாத ஒரு நடவு நடந்த நாங்கள் ஒரு ஸ்பீ ஏதோ ஒரு ஸ்பீடில் போனோம்.
ஆ ஆ ஆ
அஞ்சு கிலோமீட்டர் நடந்து முடிச்சிட்டோம். டக்குன்னு வந்து அப்படியே ஸ்டொப் ஆகிட்டோம்.
ம் ம் அப்படியே
பேட்டரி லோ ஆகிடுது.
ம் ம் இப்போ இப்போ வரைக்கும் உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
மனநிலையில் அதாவது இருபத்தஞ்சு போய் எனக்கு அந்த மலையேறணும்னு ஆசையாக இருக்குது. இப்போ எப்போ மலைக்கு போகணுன்னு இருக்கு.
ஆ ஆ எப்போ அது இப்போ இல்லை அப்படி ஒரு யோசனை வருதா நடக்க த- சரி என்ன சொல்கிறது, சும்மா ரை பண்ணிட்டாமே அப்படி என்ன மாதிரி தோணுதா?
ம் ஆ இல்லை அப்படி ஒரு யோசனை எனக்கு கண்டிப்பாக வெறி கொண்டு எப்போ மேலே நுவரெலியா தொடுவேன் இருக்குது.
வரி ஒன்று இருக்கு எப்பயுமே. ம்
ஒரலியானவே நான் அஜோரா சொல்லாட்டி
சில சிறுவரி மாதம் மலை மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆ
கரெக்டாக கரெக்டாக ஒரு மலை ஒன்று வரும்
பாத மலையது கூட தமிழ்
ஓ ம்
இடையில எங்கேயாவது.
புரோடும்
ஜெஸ்ஸி என்ன கூப்பிடுவோம் மலை ஏறது சிவனி மாதத்தில். அங்கே எங்கே மஸ்கேரியா போனால் மஸ்கேரியாவில் அந்த கீழே ரூம் எடுத்துட்டு சிவனி மாதம் ஏறுறது தானே.
ம்
இப்போ சீசனா
ம்
எப்படி
ஏறலாமா?
சீசன் இப்போ ஏறலாம் ஏறலாம் ஏறலாம்.
ஏறலாம், சரி தானே.
அதரும்
ம் இப்போ உங்களோட கால் என்ன மாதிரி பொக்களங்கள்?
அதான்
போட்டு பொக்களம் என்னடா முதல்ல பொக்களத்தை.
அதான் நீங்கள் சரியாக ப்ராக்டிஸ் அடிச்சதால ஓகே இருக்கும்னு நம்புகிறேன்.
ம் ம் ஆமாம் பாய். அண்ணா போனா எல்லாரும் போயிட்டு நான் மட்டும் தான் இருக்கேன்.
ஓ அண்ணா
வவுனியா தான் போகிறேன். ரைட்டு. என்ன இருக்கு?
அண்ணா இப்போ நாங்கள் நெடுங்கல்லேருந்து வரோம்.
ஆ
ஓமந்திலேருந்து ஒரு வீடியோ ஒன்று போடுது.
ஆ
வவுனியா பார்த்தீங்கன்னா அங்கே போனோம். நீங்கள் கடைக்கு எங்கே வந்துருக்கீங்க?
நாங்கள் இல்லை உறவுகளை சந்திச்சு எல்லாம் வந்தோம்.
ஆ கடைக்கு.
அப்போ நான் வவுனியா போய் திருப்பி வரேன். ஆனால் இப்போ காணிக்கிற
ஆ ஆ
காய்ச்சி காய்ச்சி போக நேரம் போகும்.
அது பரவாயில்ல.
செல்ஃபி எடுப்போம்.
ஆமாங்க. இல்லையா? ஆ ஓகே ஓகே. சார் வாங்க, செல்ஃபி எடுப்போம்.
ஜாக் சார் ரெடியாக தான் நிற்கிறேன். போஸ்ட் கொடுக்க எல்லாத்தையும் மாற்றலாம்.
என்ன கைக்கிறேன் தம்பி?
Welcome Jack.
இந்த இடத்த பாருங்க, நல்ல ஒரு அழகான பாலம் உண்டு. அங்கால அந்த ரயில்வே பாலமும் போகுது பார்க்குறதுக்கு.
நொச்சி மோட்டை பாலம், நொச்சி மோட்டை பாலம், நொச்சி மோட்டை பாலம், நொச்சி மோட்டை இதெல்லாம் அந்த
என்னது முச்சு மோட்டை பாலமோ? முச்சு மோட்டை பாலம்.
நோச்சி
ஆ நொச்சி மோட்டை, நொச்சி மோட்டை.
ஆக்சிடென்ட் பட்டது, ஆக்சிடென்ட் பட்டது.
என்ன ஆக்சிடென்ட்?
அந்த பஸ் கொண்டு வந்து அடிச்சாங்க.
ரெண்டு பஸ் கொண்டு வந்து அடிச்சாங்க. ஏசி பஸ்.
ஆ
வே அவன் வேல்முருகன் இல்லை,
அவங்கள தான் பக்கம் இருக்கும்.
பாருங்க.
ரத்னா ரத்னா கொண்டு அடிச்சு டாக்டர் பிள்ளை சேர்த்துச்சு, எம்பிஎஸ் பிள்ளை அந்த அவடத்துல அது.
ஆ பஸ் அடிபட்ட இடமா? ஆ அந்த இடத்துல
ம்
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகம். நட நடப்பயணத்தை நாங்களும் ஆதரிக்கிறோம். வவுனியா வரவேற்கிறது.
நன்றி அண்ணா, நன்றி நன்றி அண்ணா.
அப்புறம் நல்லா இருப்போம்.
அப்புறம் எப்படி போகுது வாழ்க்கையில்?
நல்ல மாதிரி டெய்லி நல்லூர்லேருந்து நடக்கிறப்ப பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ம் சந்தோஷம் அண்ணா.
Right, okay. நேற்று தான் அந்த இதில் வந்து நம்ம பார்க்க.
ம் அப்படியே சந்திப்போம் அண்ணா.
ஓகே ஓகே ஓகே.
பாய் பாய்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். போயிட்டு வாங்க.
எப்போ நிப்பாரு
இல்லை வவுனியா இப்போ நிப்பாட்டுங்க.
ஆ வவுனியா எங்கே நீங்கள் தேடி பார்த்து இல்லையா?
ஆ ரூம்ஸா?
எங்கே தேடி பார்த்து? ஓ
ரூம்ஸ்
எங்க ஜாக் வேண்டாம் நானே எக்ஸ்பிரஸ்
Jack bye. Okay bro bye.
Tamil bro வணக்கம்.
வணக்கம்.
உங்களை உங்களோட உங்களோட சேனல்கள்லாம் பார்க்குற வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
கண்ணால் உங்களை கண்டு லைவாக உங்களை கதைக்கணும்னு நினச்சிருந்தேன்னா உங்களோட வீடியோஸ் பார்க்குறது இதில் ரெண்டு காய்க்கிறோன்னு ரோட்டில் நிற்கிறோம்.
ஆ ஆ ஆ பரவாயில்ல.
என்ன ஒரே நடையாக தான் இருக்குது.
ம் வவுனியா
இப்போ எங்கே வவுனியாங்க வந்துட்டீங்களா? ம் களைப்பு இல்லையா?
களைப்பு என்ன இப்போ போக போயிடும் டக்குண்டு.
ஆ இரவு பொழுது தான் நடக்கிறதா?
பெரிய களைப்பு இல்லை. காலம் நடக்கிறதுக்கு அப்படி காய்ச்சி காய்ச்சி வர அப்படி. ம்
ஆ இப்போ இன்னும் இன்றைக்கு வவுனியா கடந்துருவீங்களா?
இண்டே வவுனியாவில் நிற்பேன் நான் நிற்பேன்.
ஆ
இப்போ ரெண்டு வீடியோக்களை எடிட் பண்ணி போட வேணும். அப்போ ஆ ம்
உங்களோட வீடியோஸ் நிறைய நான் பார்க்குறேண்ணா, எல்லா வீடியோவும் பார்க்குறேன்னா இப்போ நீங்கள்
இன்றைக்கு இது நொச்சிக்கலாமா?
இல்லை இல்லை, வவுனியா வந்துட்டு.
வவுனியா வந்துட்டோம் என்ன அங்கே?
ஓ வவுனியா தான் இது.
ஆ வவுனியா டவுன் என்ன
ஓ வவுனியா தான்.
சந்தி தாண்டி போகணும். எவ்வளோ வரும் சந்தி?
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்தீங்கன்னா வவுனியா டவுன் வந்துடும்.
ஆ கிட்ட வந்துட்டேனே பார்த்தேனா?
ஓ வவுனியா போட்டு அங்கே இல்லையா முன்னுக்கு? வவுனியா போட்டே தானே வந்துட்டீங்க போல இருக்கு.
அதில் போட்டியில் அங்கே கிடக்கு அந்த மலைக்குளம்.
அங்கேயா?
ஆ அடே ஜாஸ் பேரோ, வவுனியாவுக்கு வந்துட்டோமா நாங்கள்?
இவானே கண்டுபிடிச்ச
வவுனியா டவுனுக்கு வந்துட்டு நொச்சிக்கலாம் மாட்டேங்குது.
நொச்சிக்குளம் இல்லை, அதுக்கு பேர் தாண்டிக்குளம். தாண்டிக்குளம் தாண்டிக்குளம் நொச்சிக்குளம் இல்லை, தாண்டிக்குளம். நண்பன் ஜாஸ் பேரோ, Mister tomato, உங்களோட நிலைமை என்ன?
Yes bro. யா யா வவனியா தொடும் வர ஒரு இடத்துல நிற்க மாட்டான் இந்த ஜாக்கி.
அப்போ கொஞ்சம் தூரம் ஏதோ பத்து நிமிஷமோ அரை மணி நேரம் நித்திரோட போன சொன்னேன்.
அப்படித்தான் சொல்லுவான் ஜாக்கி.
ஆ சரி சரி.
ப்ரோ என்ன மாதிரி வா, நீங்கள் தான் சொல்லணும்.
என்ன எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
என்ன மாதிரி
என்ன மாதிரி சோடாக்கள் குடிப்போம், வாங்க வாங்க வா
சூடா குடிச்சு குடிச்சு வயிறு.
இங்கே இங்கே நியாயமாக கிடக்கு கடவுளான எல்லாமே காணும் காணும்
வாங்க ப்ரோ வாங்க. சரி வாங்க வாங்க வாங்க.
ஆ சரி, போய் களைப்பாருவோம் வாங்க போய்.
சரி வாங்க.
கொஞ்சம் இருப்போம்.
ஆ அதுக்கு என்ன உங்களை என்ன தூக்கி ஏற்றி கொண்டு போங்க. நாலு பேர் இந்த ரெண்டு காலையும் தூக்கி சும்மா ப்ரோ கீழே எல்லாம் காட்டாத.
இல்லை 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 வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். மாஸ் கொள்ள மாஸ்
மாஸ் பக்கா மாஸ்.
மாஸ் என்ன நிலைமை பார்த்துறீங்களோ எப்படியாண்டு?
ஆ
மாஸ் மாஸ்
அவர் இருக்கைக்கு தான் மேஸ், எழும்பினா மாஸ்.
இப்போ மேசடாப்பா நீ ஓடி போடுற மேஸ் வேறடாப்பா இருக்கிறாடி ஒழுங்கு இருந்துட்டா மாஸ் மாதிரி. வணக்கம் அண்ணா. இதில் வந்துட்டு வேணா வவுனியா
ஓ திரும்ப சரி வவுனியா
கொஞ்சம் தூரம் இருக்கு, இன்னும் கொட்டு தூரம்.
ஏன் ஒரு கிலோ மட்டும்?
அதில் போய் வவுனியா.
ஒரு கிலோனா பஸ் ஸ்டாண்ட் வந்துடும், பழைய பஸ் ஸ்டாண்ட்.
ஆ பழைய பஸ் ஸ்டாண்ட். சரி அண்ணா. என்ன
எல்லாம் வீடியோ எடுக்காது.
அண்ணா வைக்கப்படுறீங்களா? எப்படி இருக்குமா? கருத்து போடணும் இல்லை வெள்ளையா இருக்கணும்?
லைட்டா
லைட்டா அண்ணாலும் போய் ஒரிஜினல் கலர் எப்படி வரத்தானே மேடம்.
ஆக ஆக
இங்கே அவருக்கு நீங்கள் குடிக்கலையா?
எனக்கு வேணாம்.
ஏன் நண்பன்
நீ குடிச்சாக்க நான் குடிச்ச மாதிரி.
நண்பன் நண்பன் டீ டீயோ இதோ பிளண்டியோ யாஷ் பேரோ
Hi bro,
சொல்லு.
Jackie is plenty time.
என்ன ஒரு இது வித்தியாசமாக எல்லாம் இருக்குது.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
Salem
சாலமன் என்ன மீன் தாப்பா?
Balan
ஆ
எச்சரித்து பார் கலகக்காரன்.
சாப்பிடுங்க சார். சரி பார்த்தீங்கன்னு சொன்னாங்க நண்பர்கள் ரெண்டு பேரும், அதாவது அப்போது போனவ தானே பஸ்ஸில் ஏறி அவங்க ரெண்டு பேரும் வவுனியாவிலேருந்து இங்கே உள்ளுக்குள்ளே கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஐம்பது கிலோமீட்டர் அந்த இடத்துல ரூம் எடுத்துருக்குறாங்க. அவ்வளோ தூரம் எல்லாம் நடக்கலாம். ஆனால் நான் யூடியூப்பில் வீடியோ போட்டே ஆகணும். ஆகையால் இதில் கடைக்கு வந்தேன். நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு ரூம் இருக்காம். அதில் ஒரு ரூமில் நான் தங்க போகிறோம். என்ன இது தங்குவோமா? ஜாக்ஸ் பேரோ
தங்கத்தான் போகிறோம், தங்கினா தான் எடிட் பண்ணணும். வீடியோ எடிட் பண்ணுறது தான் பிரதானம்.
அது இப்போ நாளைக்கு இருக்கிற டைமுக்குள்ளே ஃபுல்லாக முடிக்கிறோம். என்ன நண்பன் எப்படி இருந்தது என்ன பயணம்?
மேடம் நல்லா இருந்தது. நீங்கள் நல்லபடியாக ரெஸ்ட் எடுத்து வீடியோ எடிட் பண்ணி சூப்பராக போடுங்க.
ம்
நாளைக்கு மீண்டும் பயணத்தை ஆரம்பிங்க.
ஆரம்பி. நன்றி சகோதரன். என்ன நண்பன் எப்படி இருந்தது?
இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஏன்டா இவ்வளோ தூரம் வந்து நடந்ததில்லை இது வரைக்கும். வந்து கொழும்புல நடந்திருக்கிறேன், ஆனால் இந்த அளவுக்கு வந்து இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அந்த அளவுக்கு வரைக்கும் டேக் நடந்திருப்பேன்.
ஆ
ஸோ அந்த அளவுக்கு தூரம் வந்து நடந்தில்லை.
ம்
அது வந்து டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதுவும் உங்களோட சேர்ந்து ஒரு இதோட பெரிய ஒரு யூடியூபரோட சேர்ந்து நடந்தது.
ம் பெரிய யூடியூபர் சின்ன யூடியூபர் இல்லை, எல்லாம் யூடியூபர் தான்.
அதான் ஒரு இப்போ ஸ்ரீலங்காக்குள்ளே நீங்கள் ஒரு ஃபேமஸான பர்சன், உங்கள் கூட நடக்கிறதுன்றது வந்து உண்மையிலேயே வந்து நல்லா இருந்துச்சு. அண்ட் எங்கள் நாங்கள் கேட்ட உடனே நாங்கள் வந்து புளியங்குளத்தில் வந்து சந்திச்சோம். ஸோ கேட்ட உடனே வந்து இங்கே வரைக்கும் வாங்க, வவுனியா வரைக்கும் வாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதுக்கு வந்து thanks. Okay, அதை கட் பண்ணுவேன்.
என்ன உங்களோட சேனல் நேம்?
விஜய் தமிழா அப்படின்றது வந்து என்னோட யூடியூப் சேனல்.
விஜய் தமிழா. போய் அதாவது நண்பர் என்னதாவது என்னதுக்காண்டி போகிறோன்னு சொல்லி ஒரு கேட்டிருப்பார். அந்த காணொலி விஜய் தமிழா சேனலில் வரும். கண்டிப்பாக போய் பார்த்து நண்பனுக்கும் சப்போர்ட் கொடுங்க. நான் இதோட இந்த காணொலியை முடிப்போமோ இல்லை வந்த அப்புறம் அவங்க வந்த அப்புறம் முடிப்போம் என்ன. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது எங்களுக்கு போலீஸ் ரீதியாக மிகவும் பெரிய ஒரு சப்போர்ட் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு தரம் வந்து விசாரிச்சேன், இப்பயும் வந்து விசாரிச்சது ரொம்ப சந்தோஷம். நண்பன் என்ன
எங்களுக்கு இலங்கை போலீஸ் மா உத்தியோகத்தரால் நல்ல ஃபுல் சப்போர்ட் இருக்குன்றது நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். அது மிகவும் சீராக நடைபெற்று வருகின்றது.
எது அண்ணன் யாழ்ப்பாணம் போகிறீங்க? அண்ணன் அண்ணன் யாழ்ப்பாணம் போகிறீங்க? இவங்க ரெண்டு பேரும் முறைக்கி விடுங்க வந்தவங்களை ரெண்டு பேரும்.
எங்களோட படம் பிடிக்கிறேன், எங்களோட ப்ரோ வந்தவங்க.
டெய்லி அப்படி யாழ்ப்பாணத்துல இருந்து வந்தாங்க.
இவங்களோ இவங்களோ
ஆ வணக்கம் ப்ரோ, நான் தான் தம்பி.
ரெண்டு படம் பிடிக்கிறோம். அது மூலமா இது ஒரு பொன்சர் ஒரு ஆள் ஒரு ஆள் தந்த இந்த டிஷர்ட்.
இவங்க நீங்கள் டிஷர்ட் காய்ச்சிட்டு உங்கள்ட்ட பேக்கை மட்டும் தான் இருந்தாங்க, உடம்பே போட்டு
யார் தந்தது? எஸ் யார் அது?
என்ன டிஷர்ட் இந்த செருப்பு எல்லாம் தந்த
எவ்வளோ தக்காளி உண்டியை தூக்கி போட்டுட்டு இருக்காங்க.
ஒரு அண்ணா தந்த
ஓய் பாய் காட்டுங்க தம்பி.
சூடாடுவான்.
இல்லாட்டி சில்லாலே கொண்டு போனேன்.
பாய்
டே மாமா, இவனை தூக்கி கொண்டு சில்லாலைக்கு
பாய்
பேக்கத்தில் பேக்கத்தில் ஆளத்துக்கு இருத்து கரெக்டாக கொடுத்து விடு, வீட்டோட விழாத
பாய் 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 பாய்.
போது ஒரு ஆள் வந்து இன்னும் பார்த்து இதை பிடி.
இதில் பாருங்க, இதில் நைட் சாப்பாடு வந்திருக்கு. நாங்கள் நைட் சாப்பாடு சொல்லியிருந்தோம். நாங்கள்
எத்தனை
குழம்பு குழம்புனோ ஆ குழம்பு குழம்பு
கொஞ்சம் வெங்காயம் வெட்டிட்டு வாங்க.
இதில் பாருங்க, எங்களுக்கு நைட் சாப்பாடு வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ரைட் ரைஸ் உண்டு. அதுவும் மண் பானைகளை என்ன மாதிரி எத்தனை மணி நித்திர நீங்கள் நீங்கள்
சாப்பிடுவா
நான் நித்திர கொள்ளல, உங்களை பார்த்தோன்னு.
அதுக்கு நீங்கள் பேசாம எங்களோட நடந்து வந்திருக்கலாம்.
உங்களை காணையிலன்னு சொல்லி நாங்க சரியா கஷ்டப்பட்டு நாங்க உங்களை காணையில.
எங்களோட நடந்து சரியா கஷ்டப்பட்டு நீங்கள் நீங்கள் கஷ்டப்பட்டு என்ன கஷ்டப்பட்டு நீங்கள்? இதில் பாருங்க, பார்க்குறது பழைய ஆழ்த்தாள் மாதிரி தான் இருப்பேன். தலைவரெல்லாம் இது பண்ணையில் பார்ப்போம் எப்படி இருக்கணும். நல்ல எண்ணெய் போல நல்ல எண்ணெய். ஓகே, நல்லா இருக்கு. ஓகே மக்களே, இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்ள போகிறேன். இங்கே குழம்பு வருது. இங்கே இருக்கிற ரூமில் நான் தங்க போகிறேன். பாய், சந்திப்போம்.